திருமோகூர் தொண்ணூற்றி இரண்டாவது திவ்ய தேசம். மோகனவல்லி தாயார் சமேத காளமேகப் பெருமாள் என்கிற ஆப்தன் பெருமாளே நமக. ஸ்ரீதேவி பூமிதேவி தாயாரோட நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி சதுர்முக விமானத்தோடு சேவை சாதிக்கிறாருங்க நம்மளோட பெருமாள். இங்குள்ள புஷ்கரணி வந்து ஸ்ராப்தி புஷ்கரணி, அதாவது பெரிய பாற்கடல் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுதுங்க. இங்கே வந்து பெருமாள் திருப்பாற்கடலில் சயனித்து திருவருள் புரிகிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பெருமாளும் வந்து ஒரு பள்ளிகொண்ட பெருமாளும் இங்கே இருக்கிறாங்கங்க. தேவர்களை காக்கும் பொருட்டு மோகினி அவதாரம் எடுத்த திருத்தலம் இந்த திருத்தலம்ங்க. அந்த காலத்தில் மோகன கஷேத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த கோவிலுக்கு பெயர் இருந்ததுங்க. பின்னால் அந்த பெயர் மோகூர் அப்படின்னு சொல்லி மாறிச்சுங்க. இப்போது இந்த காலப்போக்கில் நம்ம வந்து திருமோகூர் அப்படின்னு சொல்லி அந்த திருத்தலத்தை நம்ம கூறுறோங்க. திருமால் கோயில் கொண்டு இரு திருவருள் புரிகின்ற காரணத்தால் இந்த தலத்தில் வந்து நம்ம அந்த திருங்கிற மரியாதைக்குரிய சொல்ல நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய காலமாகவே இந்த திருமோகூருங்கிற பெயர் எப்படியும் மறுவாமல் அதே மாதிரி பெயரோடையே வந்துட்டுருக்கிறது இந்த கோயிலினுடைய சிறப்பாக கருதப்படுதுங்க. காலம் தாழ்த்தாது விரைந்து அருள்மழை பொழிபவன் என்பதால் இந்த தல இறைவனுக்கு காளமேக பெருமாள் அப்படிங்கிற திருநாமம் வந்துச்சுங்க. இந்த தலத்தில் பள்ளிகொண்ட பெருமாள் சன்னதி வந்து தனியாக இருக்குன்னு சொன்னேன். அதே மாதிரி மிக அழகாக அந்த பள்ளிகொண்ட பெருமாள் இருப்பாருங்க. புலத்தியர் என்ற முனிவர் இத்தலம் வந்தபோது பாற்கடலில் சயனித்துள்ள இறைவனை காண வேண்டி இந்த தலத்தில் தவம் இயற்றியதாகவும் அதற்கு மனம் இறங்கிய இறைவன் காட்சி தந்து அருளியதாகவும் கூறப்படுதுங்க. குறுந்தொகை, அகநானூறு, மதுரை காஞ்சி, பதிற்று பத்து ஆகிய நூல்கள் வந்து திருமோகூரை பற்றி பேசுதுங்க. இந்த திருத்தலத்தை சுற்றி இருக்கக்கூடிய தாமரை குளங்கள் இங்கே மிகவும் சிறப்பு வாய்ந்த குளங்களாக காட்சி தருதுங்க. பிரம்மாண்ட புராணம், மாத்சிய புராணம் ஆகிய புராணங்கள்லையும் நம்மளுடைய திருமோகூர் திருத்தலம் குறிப்பிடப்பட்டிருக்கிறதுங்க. இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோயிலாக இந்த திருத்தலம் வந்து கருதப்படுதுங்க. பாற்கடலை கடைஞ்சு அதன் மூலம் கிடைத்த அமிர்தத்தை பங்கிட்டு கொள்வதில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எழுந்த சர்ச்சை பெருசாயிடுச்சுங்க. தங்களுக்கு உதவுமாறு தேவர்கள் வந்து திருமாலை அழைச்சாங்க. பாற்கடலில் அமிர்தம் கடையும் போது அதிலிருந்து ஒரு துளி அமிர்தம் இந்த கோயிலில் உள்ள குளத்தில் விழுந்ததுனால இந்த கோவில் குளத்துக்கு பெரிய திருப்பாற்கடல், சிறிய திருப்பாற்கடல் என்று பெயர் உண்டானது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களின் கோரிக்கையை ஏற்ற திருமால் மோகினி வேடத்தில் வந்து வந்தாருங்க. அப்போது அசுரர்கள் அசந்த நேரம் பார்த்து அமிர்தத்தை தேவர்களிடம் கொடுத்து விடுறாரு பெருமாள். இதனால் தேவர்கள் வந்து அசுரர்களை ஒடுக்கி வச்சாங்களாம். அந்த மாதிரி மோகினி அவதாரம் எடுத்ததுனால இந்த இட கஷேத்திரம் வந்து மோகன கஷேத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. மேலும் காளமேக பெருமாள் வந்து மேகம் மழையை தருவது போல பக்தர்களுக்கு அருளை தர்றாருங்க. பஞ்ச ஆயுதங்கள் மார்பில் வந்து சாலக்கிராம மாலையோட இங்கே பெருமாள் வந்து அருள் புரிகிறாருங்க. தன்னை வழிபடுபவர்களுக்கு உற்ற நண்பனாக இருப்பதால் இந்த உற்சவருக்கு ஆப்தன் என்ற பெயர் உருவாச்சுங்க. காளமேக பெருமாளுக்கு கிரீடம், சங்கு, சக்கரம் ஆகியவை வெண்கற்களால் செய்து அணிவிக்கப்பட்டுள்ளது. பெருமாளுக்கு சாலக்கிராம மாலை வந்து அணிவிக்கிறது இங்கே சிறப்பாக கருதப்படுகிறதுங்க. தேவர்கள் அசுரர்கள் கொடுக்கும் துன்பங்களை பற்றி முறையிட திருமாலை காண சென்ற போது திருமால் நித்திரையில இருந்தாருங்களாம். அதாவது எப்பவுமே பெருமாள் வந்து தூங்குற மாதிரி தான் இருப்பாரே தவிர தூங்க மாட்டாருங்க. அது மாதிரி இருக்கிறப்போ தங்களோட குறைகளை ஸ்ரீதேவி பூமி தேவியிட போய் தேவர்கள் முறையிட்டாங்களாம். உடனே திருமால் வந்து மோகினி வடிவம் எடுத்து அவர்களை காத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் இந்த தல பெருமாளுக்கு பிரார்த்தனை சயன பெருமாள் அப்படிங்கிற கோலத்தில் இருக்குங்க. இங்கே தாயார் பார்த்தீங்கன்னா பெருமாள் பள்ளிகொண்ட பெருமாளுக்கு கீழே கைகளை வந்து பெருமாள் அப்படி எழுப்புற மாதிரியான ஒரு பொசிஷனில் வச்சுருப்பாங்க. எப்போவுமே அவங்க நேராக உட்காந்தானே இருப்பாங்க. இங்கே பெருமாளை வந்து அவர் தூங்கிட்டு இருக்கிறனால எழுப்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கைகள் வந்து கீழ் நோக்கி இருக்குங்க. இந்த தலத்தில் வேண்டி கொண்டா மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பெருமாள் வந்து இங்கே மோட்சம் தரும் பெருமாள் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. பெருமாள் பெண் வடிவம் எடுத்த தலம் என்பதால் தாயாருக்கு என்று விழா எதுவும் இங்கே கிடையாதுங்க. நவராத்திரியில் விசேஷமான பூஜை வந்து அந்த அம்மாவுக்கு பண்ணுறாங்க. பங்குனி உத்திரம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தாயார் சன்னதிக்கு பெருமாளே நேரில் போய் பார்ப்பாருங்களாம், சேவை சாதிக்கிறாருங்க. இந்த வைபவம் மூன்று மணி நேரம் மட்டுமே நடைபெறும். இவரை வந்து படிதாண்டா பத்னி அப்படின்னு சொல்லி சிறப்பிக்கிறாங்கங்க. மோகனவள்ளி தாயார் சன்னதியை விட்டு வெளியே வரமாட்டாங்க அப்படிங்கிறதுனால வைகாசி பிரம்மோற்சவத்தில் காளமேக பெருமாள் ஆண்டாளின் மாலையை அணிந்தபடி சேர்த்தியாக வந்து அவரை அருள் பாலிக்கிறாருங்க. இங்கே படிதாண்டா பத்னின்னு ஏன் அந்த அம்மாவை சொல்கிறோம் அப்படின்னா, அவங்களோட வீட்டுக்காரர் வந்து மோகன அவதாரம் எடுக்கிறார் இல்லைங்களா? அப்போ அவர் வந்து பெண் அவதாரம். அப்போ வெளியில் வந்தால் யாராவது என்ன உங்கள் வீட்டுக்காரர் வந்து பெண் அவதாரமாக எடுத்திருக்கிறாரு, சேலை கட்டியிருக்கிறாருன்னு சொல்லி கேட்டால் அவங்களுக்கு சங்கடமாக இருக்குமா? அதனால தான் அந்த அம்மா என்ன பண்ணுறது இல்லைங்களா, வெளியிலேயே வரமாட்டாங்களாம். நம்ம வீட்டுக்காரர் இப்படி பொம்பளை வேஷம் போட்டிருக்கிறாரே அப்படின்னா அவங்க நினச்சிக்குவாங்களாம். இது வந்து அங்கே இருக்கக்கூடிய பட்டர்கள் வந்து சொன்ன ஒரு அடிஷ்னலான ஒரு தகவலுங்க. இந்த தகவலில் வந்து நம்ம பெருமாள் அந்த அம்மா வந்து மிக அழகாகவும் அற்புதமாக இருப்பாங்க. அந்த உற்சவர் பார்த்தீங்க அப்படின்னா கஜலட்சுமி இருக்காங்க இல்லையா, ரெண்டு பக்கமும் அந்த குட்டி யானை இருந்து அந்த சா அந்த அம்மா மேலே பூக்கள் போடுற மாதிரியான ஒரு பொசிஷனில் ரொம்ப அழகாக வந்து மோகனவள்ளி தாயார் இருப்பாங்க. பங்குனி உத்திரம் அதற்கு மறுநாள் நடைபெறும் தெப்பத் திருவிழா வந்து மார்கழி இருபத்தாம் இருபத்தி எட்டாம் தேதி ஆகிய நாட்களில் பெருமாளை ஆண்டாளையும் இங்கே வந்து நம்ம சேவிக்கலாம். வைகாசி பிரம்மோற்சவத்தில் எட்டாம் நாள் மாசி மகத்தில் பெருமாள் மோகினி வடிவில் அருள்பாலிப்பாருங்க. அது ரொம்ப மிகவும் சிறப்பு. மாசி மகத்தன்று ஒத்தக்கடை நரசிம்மர் கோயிலுக்கு வந்து நம்ம பெருமாள் வந்து போவாருங்க. உங்கள் ஒத்தக்கடை நரசிம்மர் கோயில் வந்து மிகவும் சிறப்பான ஸ்தலங்க. அங்கே வந்து ஒத்தக்கடை அந்த யானை மலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, யானை மலையில் அங்கே நரசிங்கர் மிக அழகாக காட்சி தருவாங்க. அது வந்து குடவரை கோவிலுங்க. அடுத்து நம்மளுடைய பதிவுகளில் நூற்றி எட்டு திவ்ய தேசம் முடிஞ்ச பின்னாடி நம்மளுடைய பிராணஸ்தலங்களில் நம்ம த நரசிங்கரை நம்ம தரிசிக்கலாம். அன்று இரவு வந்து கருட வாகனத்தில் எழுந்தருளி கஜேந்திரனுக்கு மோட்சம் வந்து நடைபெறுங்க.
பெருமாள் தலங்களில் பொதுவாக வில்வம் வந்து பயன்படுத்துறதில்ல. இருப்பினும் இந்த தலத்தில் வில்வமே வந்து தல விருட்சமாக இருக்கிறது இதனுடைய சிறப்புங்க. தாயாருக்கு வில்வ இலையில அர்ச்சனையும் செய்யப்படுதுங்க. பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த தலத்தில் மோட்ச தீபம் வந்து ஏற்றி வழிபடுகிறார்கள். ஏன்னா இந்த தலம் வந்து மோட்சம் தரக்கூடிய பெருமாள்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதனால இந்த தலத்தில் வந்து அவங்களோட முன்னோர்களுக்காக இந்த மோட்ச தீபம் போடுறாங்க. மாவிளக்கு, அரிசி மாவில் செய்த அகல் விளக்கு போன்றவற்றிலையும் வந்து இங்கே தீபம் ஏற்றுறாங்க. மூணு, அஞ்சு, ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் இங்கே வந்து பெருமாளுக்கு தீபம் ஏற்றுறது விசேஷமாக கருதப்படுகிறதுங்க. அடுத்து முக்கியமான சன்னதி எது அப்படின்னா நம்முடைய சக்கரத்தாழ்வாருடைய சன்னதிங்க. சக்கரத்தாழ்வாரோட சன்னதியில் அவருடைய மேல் பகுதியில் மடியில் இரணியன மடியில் கிடத்தின மாதிரி உள்ள நரசிங்கரும் கீழ்ப்பகுதியில் லட்சுமராரும் அருள் பாலிக்கிறாருங்க. ஆனி மாதம் சித்திர நட்சத்திரத்தன்று சிறப்பு வழிபாடு வந்து இங்கே நடைபெறுங்க. திருமணம், பிள்ளை பேறு, வேலை, நோய்கள், வியாபார அபிவிருத்திக்கு தான் பெரும்பாலும் இங்கே வந்து பெருமாளை எல்லாரும் வியாழக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வாரை போய் தரிசனம் செய்கிறாங்க. செய்வினை கோளாறுகள் ஏதாவது வச்சுருந்தாங்கன்னா இந்த நரசிங்கரை பார்த்த உடனேயே அந்த கோளாறுகள் எல்லாம் வந்து முடிவுக்கு வந்துடுங்க. கடன் தொல்லை, வழக்குகள் என்று பல பிரச்சனைகளையும் நம்ம சக்கரத்தாழ்வார் வந்து ஆறுதலும் தீர்வும் அளிக்கிறாருங்க. இந்த சக்கரம்ங்கிறது வந்து பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரங்க. நமக்கு என்ன மாதிரியான ஒரு காலம் வேணுமோ, ஏன்னா அது காலம் சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய சத்திரம் இல்லைங்க, சக்கரம் இல்லைங்களா? நமக்கு எந்த மாதிரியான ஒரு காலம் வேணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த காலத்தில் நம்மளுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கக்கூடிய பவர் வந்து இந்த சக்கரத்தாழ்வாருக்கு வந்து இருக்குங்க. இந்த சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறம் வந்து நரசிம்மர் வந்து நான்கு கைகளையும் நான்கு சக்கரத்துலையும் வந்து இங்கே அருள்பாலிக்கிறாருங்க. இந்த சக்கரத்தாழ்வாருடைய உற்சவர் விக்கிரகத்தில் நூற்றி ஐம்பத்தி நாலு மந்திரங்களும் மூலவனுடைய சிலையில் மந்திரங்களுக்குரிய நாற்பத்தி எட்டு அதி தேவதைகளும் பொறிக்கப்பட்டுள்ளதுங்க. பதினாறு கைகளில் ஆயுதங்களுடன் காட்சி தரும் இவர் வந்து அக்னி கிரீ கிரீடத்துடன் ஓடி வரும் நிலையில அருள்பாலிக்கிறாரு. மேலும் இந்த சக்கரத்தாழ்வாருக்கு இங்கே பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த சக்கரத்தாழ்வார் வந்து முகலாயர்களுடைய படையெடுப்பப்ப மதுரை கோட்டையை வந்து பிடிக்க முடியலைங்களா. அப்போ அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இது வந்து அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய பவர் இருக்கிற வரைக்கும் அந்த மதுரையை வந்து நம்மளால் கைப்பற்ற முடியாது அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரத்தாழ்வாரனுடைய மூலஸ்த மூலஸ்தலத்தில் கருவறையில் இருக்கிறவங்க இல்லைங்களா, அந்த சக்கரத்தாழ்வாருடைய சிலையை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒச்சப்படுத்தியிருப்பாங்க. அதுதான் வந்து இப்போது க சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி வந்து வச்சுருக்காங்க. அந்த கோயிலில் சுற்றி வந்தீங்கன்னா அந்த சக்கரத்தாழ்வாரோட சிலை வந்து தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கரங்கள் எல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கும். அதே மாதிரி இப்போ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நரசிங்கமூர்த்தி கையிலையும் பின் துண்டிக்கப்பட்டிருக்கும். அதை தூக்கி அப்புறம் வெளியில் வச்சுட்டு இப்போ வச்சுருக்கக்கூடிய சிலை வந்து ஒரு கடந்த ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்குள்ளே வந்து இப்போ இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வார் இருக்கிறாருங்க. ஆனால் அவருடைய முக்கியமான அந்த பெரிய முதல் அதுக்கு முன்னாடி இருந்த அந்த சக்கரத்தாழ்வாரனுடைய சிலை வந்து சாமியை சுற்றி வரப்போ பின்னாடி பத்திரமா பாதுகாக்கப்படுதுங்க. இதே மாதிரி தான் தாடி கொம்பில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தாழ்வார் சிலையும் வந்து அமைஞ்சிருக்கும். அங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய கைகள் இதெல்லாம் உடைக்கப்பட்டு அந்த பெருமாளை வந்து நம்ம பொதுவாக கைகள் இதெல்லாம் இல்லைன்னா ஊனமாக இருக்கக்கூடிய அந்த சாமி நம்ம வழிபாடு செய்ய மாட்டோம் இல்லைங்களா? அதனால் அங்கேயும் வந்து அந்த சக்கரத்தாழ்வார் வெளியில் எடுத்து வச்சுட்டு புது சக்கரத்தாழ்வார் வச்சுருக்காங்க. அப்போது நம்மளுடைய பவரெல்லாம் நிறைய இருக்கக்கூடிய இந்த சக்கரத்தாழ்வார் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக கருதப்படுறாருங்க. இந்த தலத்தில் மன்மதன் வழிபாடு வந்து நடைபெறுதுங்க. முன்மண்டப தூண்களில் மன்மதன் ரதி சிற்பங்கள் வந்து இருக்குங்க. அழகில்லாததால் திருமணம் தடைபெறுபவங்க இந்த தலத்திலிருந்து வேண்டிக்கிறாங்கங்க. மன்மதன் ரதிக்கு வந்து சந்தனம் பூசி நெய் தீபம் ஏற்றி கல்கண்டு படைப்பது இன்னும் வந்து இங்கே வழக்கமாக இருக்குது. திருமணமாகாத எல்லாருமே வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் தரிசனம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் ஈஸியாக நடைபெறுதுங்க. மேலும் கரும்பு இருக்குது பார்த்தீங்களா, கரும்பை சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து மாலை மாதிரி கட்டி இங்கே வந்து ரதி மன்மனுக்கு ரதி மன்மதனுக்கு வந்து சாத்துறாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பல மண்டபங்கள் வந்து சிவகங்கைக்கு சிவகங்கையை ஆட்சி புரிந்த மருதுபாண்டியர்களுடைய திருப்பணியாக வந்து சொல்லப்படுறதுங்க. இந்த கோவிலின் கம்பத்தடியில் இருக்கக்கூடிய இந்த மண்டபத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் ஆகியோர் உருவங்கள் கொண்ட ஒற்றை கல்லிலான சிற்பங்கள் வந்து சிறந்த கலை செல்வங்களாக அமையுதுங்க. யாளிகளின் உருவங்களை தாங்கிய தூண்கள் அரிய சிற்ப வேலைப்பாடுகள் மிக்கதாக இங்கே இருக்குங்க. இந்த மண்டபத்தில் சன்னதியை நோக்கியவாறு மருதுபாண்டியர்கள் ஆள் உயர கத்தூண் உருவங்கள் வந்து காணப்படுதுங்க. திருப்பாற்கடல் பொய்கைக்கு வந்து கிழக்கில் ஒரு விருட்சம் இருக்குங்க. இந்த மரம் ஆதியில் கிருதாயுகத்தில் திவ்ய விருட்சமாகவும், திரேதாயுகத்தில் வன்னி மரமாகவும், துவாபர யுகத்தில் வில்வ மரமாகவும், கலியுகத்தில் அரச மரமாகவும் திகழுதுங்களாமா. இந்த தலத்தில் ஆதிசேஷனுக்கு தங்க கவசங்கள் இருப்பது வந்து சிறப்புங்க. வைகாசி பிரம்மோற்சவத்தில் தினமும் சுவாமியுடன் நம்மாழ்வார் அருள்பாலிக்கிறாருங்க. நம்மாழ்வார் இக்கோயிலின் மீது வந்து பத்து பாசுரங்கள் பாடியிருக்கிறாரு. வைகுண்டா ஏகாதசி அன்று சிறப்பு வழிபாடுகள் வந்து இங்கே நடைபெறுதுங்க. பங்குனி உத்திரத்தன்று நடைபெறும் திருக்கல்யாண உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கே கலந்துக்கிறாங்க. இந்த தலம் நவக்கிரக தோஷங்களை போக்கக்கூடிய தலமாகவும் கருதப்படுகிறது. இதற்கு மோகன கஷேத்திரம் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க. திருமோகூர்ல ராகு கேது ஸ்தலமாகவும் இது வந்து கருதப்படுதுங்க. ராகு கேதுவால் உண்டாகும் தோஷங்களுக்கு வந்து இந்த திருமோகூர் வந்து பரிகார ஸ்தலமாக அமையப்படுதுங்க. நம்ம இங்கே கோயிலினுடைய வெளிப்பகுதியில் ஒரு அழகான தாமரைகள் இருக்கக்கூடிய நம்ம அந்த திருப்பாற்கடல் குளம் இருக்குது. நம்ம அந்த திருப்பாற்கடல் குளத்தில் போயிட்டு தீர்த்தத்தை நம்மளோட தலையில் தெளிச்சுட்டு நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னா முதல்ல சன்னதியினுடைய முதல்ல வந்து கொடிக்கம்பம் இருக்குங்க. கொடிக்கம்பத்திலிருந்து இடது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு தொலைவில் நம்ம ஆஞ்சநேயர் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறாருங்க. வடக்கு பகுதியில் வந்துங்க பள்ளிகொண்ட பெருமாள் வந்து இருக்கிறாரு. அப்புறம் நம்ம உள்நோக்கி போகும்பொழுது கருடாழ்வார் வந்து பெருமாளை நோக்கி சேவை சாதிக்கிறாருங்க. அவர் இந்த கருடாழ்வாருக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் ரதி மன்மதன் இரண்டு பேரும் வந்து இருக்காங்க. இடது சுற்றுலா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோகனவள்ளி தாயார் வந்து அழகான திருக்கோலத்தில் காட்சி தராங்க. மோகனவள்ளி தாயாருக்கு பின்னாடி அப்படியே சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வாருடைய பின்பகுதியில் யோக நரசிம்மர் வந்து காட்சி தராருங்க. பெருமாளை சுற்றி வரும்பொழுது பெருமாளுடைய வலது மூலையில் வந்து ஆண்டாள் தாமா வந்து அருள் பாலிக்கிறாங்க. அவங்கள தாண்டி வந்தால் ஒரு ஒரு சின்ன கிருஷ்ணர் வந்து இருக்கிறாருங்க. அதுக்கப்புறமா நம்ம போய் நேராக ஸ்ரீதேவி பூமி தேவி சமேதராக இருக்கக்கூடிய நம்மளோட காளமேக பெருமாளை தரிசிக்கலாம். அவர் அவனுடைய வலது பக்க சுற்றுல வரும்பொழுது ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய விக்கிரகங்கள் வந்து நம்ம தரிசனம் செய்யலாங்க. இப்போது நம்ம இந்த திருப்பதிக்கு உரிய பாசுரத்தை பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி பத்தாம் திருமொழி திருமொழி ஒன்று பாசுரம் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஏழு. தாள தாமரை தடம் அணிவயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கு அமர்ந்து நின்று அசுரரை தகர்க்கும் தோளும் நான்கு உடை சுரிகுழல் கமலக்கண் கனிவாய் காளமேகத்தை அன்றி மற்றொன்றிலம் கதியே. பாசுரத்தின் பொருள்: திருமோகூர் என்னும் திருத்தலத்தைச் சுற்றி வயல்கள் உள்ளன. அவ்வயல்களுக்கு அணியாக திட்பமான தாள்களை உடைய தாமரை மலர்கள் உள்ள தடாகங்கள் நிறைந்துள்ளன. இத்தகைய திருத்தலத்தில் காளமேகப் பெருமாள் நித்திய வாசம் செய்கிறார். உகப்புடன் அங்கு எழுந்தருளியுள்ள எம்பெருமான்தான் அசுரரை அழித்தவன். ஆற்றலுடைய நான்கு தோள்களும் சுருண்ட திருக்குழல் கற்றையும் தாமரை போன்ற கண்களும் சிவந்த கனி போன்ற திருவாயும் கண்டு விளங்கும் காலப்பெருமானையன்றி நமக்கு வேறொரு துணையில்லை என்கிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.